மாமி உங்கள் காலை நான் பிடிப்பதா?
என்னடா? ஆமா.
இந்த காலை என் கைக்கு வாட்டப்படாதே மாமி, அவ்வளவு பெருசாக்குது.
ஏன் என்ன நான் யானை கால் நோய் வந்துக்குது எனக்கு. அட யாரோ புடுற கால.
நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நிலைத்தால் வெகுநாள் இருக்காது. அலையும் மனிதன் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே இந்த பூமியில முதல்ல நிலைச்சு வர மாதிரி பொறுமையா நடந்துக்கணும்.
ம் என்ன நான் என்ன சீக்கிரம் செத்துருவேனா என்ன?
அந்த நிலை மாறி தடுமாறிவிட்டால் அந்த வாழ்க்கை நிலைக்காமல் போய்விடும் என்று சொல்வார்கள்.
ஆரடே.
ஒரு பொண்ணுக்கு தேவை முதல்ல பொறுமை தான்.
ஆ
இந்த பூமாதேவியே ஒரு பெண்ணுன்றதுனால தான் நம்ம செய்யற பாவம் அக்கிரமம் அநியாயத்தையும் தாங்கிக்கின்னு பொறுமையாக்குது.
ஆ ம் ஆ
ஒரு வழியா நடந்து போறோம், நம்ம செருப்பு அறந்து போகுதுன்னு வச்சுக்க, இந்த செருப்பு கொஞ்ச நேரம் வீட்டுல வச்சுன்னு இருந்தா வச்சுன்னு இருப்பாங்க வச்சுன்னு இருப்பாங்க.
ம் ஒரு வீட்டு என்ன வச்சு வச்சிருப்பாங்க. ஆ ஆ
அதே ஒரு பொண்ணு தூக்கின்னு போறோம், இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் வச்சுன்னு வச்சிருப்பாங்களா?
ஏன் வச்சிருக்க மாட்டாங்க என்ன?
வச்சிருக்க மாட்டாங்க.
எதனால?
அப்படி செருப்புக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மனுஷனுக்கு இந்த உலகத்துல உயிர் போன பிறகு கிடையாது.
ஓஹோ.
காயமே இது பொய்யாடா, வெறும் காற்று அறிந்த பையாடா.
ஆ
இந்த காத்து இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு மதிப்பு மரியாதையும்.
ஆ
அது தெரியாம ஆடின்னு இருக்கிறோம்.
ஆ
என்று ஒரு மாமேதை மனிதர் என்னை உருவாக்கி தெய்வம் இன்னைக்கு மறந்துட்டார் பாத்தியா, என்னோட குருநாதர். அதெல்லாம் மறைச்சிட்டு தான் இந்த நாடக தொழிலுக்கே இப்போ நைட்டு வந்தோம். நீங்க நாடகத்துக்கு வருவனானே சந்தேகமா இருந்தது. அதுபோல யாருக்கு எப்ப என்ன வருதுன்னே தெரியல. எந்த ஒரு பாவம் அறியாதவர், யாருக்கு எந்த தீங்கும் செய்யாதவர் என்னுடைய சிறிய தகப்பனார்
அதாவது வட இலப்பை கிராமத்தை சேர்ந்து இன்னும் ம்
கட்டை கூ கட்டை கூத்து ஆசிரியர் சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் நம்ம நாடகத்துக்கு வரும்போதே இறந்துட்டாருன்னு செய்தி வந்து வீட்டுக்கு திரும்பி போற சூழல கூட போல. நம்ம உயிர் போனாலும் இந்த மேடை மேல போட்டோம் நம்ம நம்பி வந்துட்டோம். அதுபோல இந்த கலைக்காக உயிர் கொடுக்கணும்னு நினைக்கிற தொழில் நம்மளுடைய தொழில்.
உண்மைதான்.
அதுபோல எந்த மனுஷனுக்கு எப்ப எது வருதுன்னே தெரியல.
ஆ
நல்லவங்களாம் சாகுறவங்க தேவடியா உனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது. அதுதான் சொல்றேன்.
நான் செத்துட்டா இந்த பாத்துக்க அப்படி பாத்துக்கிறது யாரு யாரா சொல்லு.
நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நிலைத்தால் வெகு நாள் இருக்காது. அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. நிலைக்கும் என்றால் நிலைக்காது. உடைந்த பாண்டம் ஓடென்பார்கள், ஒன்று சேர்க்க முடியாது முடியாது.
உடைந்த பாண்டோ ஓடென்பார்கள், ஒன்று சேர்க்க முடியாது முடியாது. சூழ்ச்சி செய்யும் கூட்டத்திலிருந்து காலம் வருவது எப்போது எப்போது?
யாரு?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
அடே
நடக்கும் என்பார் நடக்காது.
அப்படியே தெரு கூத்து செய்யறான். நீ தான் அந்த முதல் காரணமே கையில போடு வேண்டாம். அட போனா சொல்லிட்டேன், வானா சொல்லிட்டேன், இன்னும் ஒரு வருஷத்துக்கு தான் போவேன். ஆ அது அதுக்கப்புறம் கதை என்ன? நாங்க பேச நீ என்ன குறுக்க வர?
குடியாண்டிய நீ மாட்டு நின்னு கிடற.
பாரு, இதெல்லாம் என்ன ஏந்துக்கு மரியாதை ஏந்து மரியாதை ஏந்துக்கு நான்
இல்ல ஏன்னா மாத்திக்கிட்டு வேஷம் ஆடுவான்னு சொன்னேன்.
அப்ப முத்து தான் ஆடுவான் மாட்டிக்கிட்டு வேஷம். நானா எனக்கு அந்த திறமை இருக்குதா இல்லையான்னு தெரியுமா?
இல்ல இருக்குது,
நீ ஏன் நீ தான் ஒரே வேஷம் வச்சுக்கிறியா? நீ நான் மாத்தி ஆட மாட்டேன், நான் கதாநாயகி ஆட மாட்டேன்.
சூப்பரா இருக்குமே.
ஏம்மா நீ பேசுற இந்த தலையில புள்ளையில இது போறோம்.
ஆ ஏண்டா அவர் சொல்றாரு, நீ சொல்றிய இல்லடா, என் தொழில் வச்சுதானே வாத்தியார் பதவி கொடுத்து வச்சுக்கிறேன் கம்பெனில.
அதுலமா சரி சரி அது விடியா. இந்த பவுன்ற வேஷம் முடிஞ்சிச்சா?
கறந்த பால் சனம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ளமதி நிலையாகுமா, உள்ளமதி நிலையாகுமா. எட்டெடுக்கு மாளிகை எட்டி வைத்த என் தலைவன் முத்தி விட்டு சென்றானடி.
யாரு
முத்து வேறுபட்டு நின்று என்ன நினைச்சிட்டீங்க?
இல்ல எட்டு அடுக்கு மாறி அவர் சொல்றதுக்கு கேட்டியா நீ? அதாவது பாலசுப்ரமணியன்ற கம்பெனி போய் பரணின்னு வச்சிருக்கிறான். நான் அவன மேல குறை சொல்லல. இப்ப ரெண்டு லட்சமும் மூணு லட்சம் வாங்கிக்கிறான், ஒழுங்கா போறதுல ஆடுறதுக்கு போய் பேக் கட்டிட்டு வந்து கூட்டிட்டு வச்சுக்கோ. வாடா ஏய் என் மாதிரி கிளம்பி யாருல எழுப்பு அவனை.
கரெக்டா சொன்னீங்க.
என்ன என்ன பண்ணீங்க?
முத்து முத்து
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த கோலம் வர வேண்டாம் அம்மா, எந்த கோலம் வர வேண்டாம் அம்மா, கோலம் வர வேண்டாம் அம்மா.
யாருக்கு பாடுனீங்க இந்த பாட்டை?
முத்துக்கு முத்துக்கு அதாவது இவங்களெல்லாம் வச்சு நம்ம ரோட்டு பட்டு கிடக்கிறமேன்னு பேசுறான்.
ஏன்
அம்மா ஐயா, நீங்க அதே போய் அடிங்க, இது அடிக்காதீங்க.
இல்ல நீங்க யாருக்கு பாடுனீங்க? அப்ப நாங்களாம் நாங்களாம் போ நன்றி விசுவாசமா
நானும் நீ தெய்வம் தாங்க.
அடியா
ஐயோ
ஏ அதாவது உண்மையாகவே சொல்கிறேன், சத்தியமாக கடவுள் மீது சத்தியமாக சொல்றேன், நடிக்க தெரிந்தவன் பரணி.
உனக்கு அடிக்க தெரியல. ஓ ஆமா, யாரு? பரணி
சத்தியமாக சொல்றேன், நடிக்க தெரிந்தவன் ஆடா.
கம்பெனி முதலாளி.
அது அப்புறம் அதை பரணி தான் சொல்லி போடுமா, கம்பெனி முதல்ல பிள்ளைக்கு சொல்லணுமா? ஊர் அறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் எதற்கு?
ஆ
சரியா? அவன் தான் கம்பெனி வேணும் தான் தெரியுது. அதாவது அனைத்து நடிப்புலையாவது கலப்படம் இருக்கும்.
நடிக்க தெரிஞ்சவன் கலப்படம் இருக்கும்.
கலப்படமே இல்லாம அப்பட்டமா நடிக்கிற ஒருத்தன் தான் பரணி.
ஏவன் அவன் உட்காந்துங்கிறவன்
ஏய் என்ன ஒரு அடிக்க எப்படி உட்காந்து எப்படிறா நோட்டடா நைனா அப்படி தகடு தகடா அப்படி கட்டு கட்டா நோட்டு நோட்டா வாங்குற முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் வாங்குற சமாயம் நாங்கள் ஊருக்காரு.
உன் வெயிட்டு கொடுத்து அடிக்கிறான், வலி தாங்க.
என்ன சொல்றான்?
என்ன என்ன
சொன்ன சொன்ன என்ன அடிக்கிற? என்ன அடிக்கிற?
என்ன அடி போட்டா நான் என்னன்றேன், உண்மையிலே இல்லை என் மனசுல படுறதுனா தெரியுமா சத்தியமா. அதாவது இந்த ஆண்டு போகட்டும், அடுத்த ஆண்டு விரதங்கார வாஜரை போட்டு அந்த ஓம் போட்டு எடுத்து போட்டோம், அதை தான் ஆசையே.
ஆடா போய்யோ
ஐயோ யாரும் ஆசைப்பட மாட்டாங்க கம்பெனில, நான் மட்டும் எல்லாத்துக்கும் காசு போடுவேன்.
நீ சொல்ல, அவன் அதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டான். ஓன்னா இரநூறுபா கேட்பான், அந்த மாதிரி ஆள் அவன். இன்னொருத்தர் இன்னொருத்தர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான் அவன்.
எப்படியா என்ன போய் இப்படி சொல்லிட்ட?
ஏய்
ஏமா ஏமா தட்டுல ஓம் போற.
பண்றியா என்ன?
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் வடித்து, தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் வடித்து, ராகத்தில் நான் அதை ரசித்து உன் ரசனைகள் கேட்கின்ற போது என்னை செவிடென்று நடிக்கின்ற மாது நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது? என்னை செவிடென்று நடிக்கின்ற மாது நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது? இதயம் அதை கோவில் என்பேன், நீ தேவி என்பேன் ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடி வந்தே உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை. நிச்சயமா என் மேல உனக்கு விருப்பம், பாசம், மரியாதைலாம் இருக்குது. ஆனா அது இல்லாத மாதிரி நடிக்கிறியா என்னன்னு எனக்கு தெரியல. உண்மைதான்.
இருக்கணும்.
உன் விருப்பத்தில் உதிர்வது நீராய், என் அருகில் தெரிவது நெருப்பா.
உன் விருப்பத்தில் உதிர்வது நீராய், என் அருகினில் தெரிவது நெருப்பாய். நீரது நெருப்பட்டு அணையும், நீரது நெருப்பட்டு அணையும், உன் வெறுப்பென்று என் மேல் தீரும். அந்த வெறுப்பினை அணைத்திட பார்த்தேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன். அந்த வெறுப்பினை அணைத்திட பார்த்தேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன். இதயமதை கோவில் என்பே, நீ தேவி என்பே கேட்கவில்லை. உயிருள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை. இதயமதை கோவில் என்பே, நீ தேவி என்பே ஏற்கவில்லை.
இதெல்லாம் நீ யாருக்காக பாடுறேன்னு எனக்கு தெரியல. முத்துக்கு பாடுறியா சின்னாய்க்கு பாடுங்க?